ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
பெரியவா சரணம், பெரியவா சரணம். பெரியவாளை தரிசனம் பண்ணணும், பெரியவாளை பார்க்கணும், நடமாடும் தெய்வத்தை தரிசனம் பண்ணணும், பெரியவா பாதம் இந்த ஆற்றுல பதியணும், பெரியவாளை தரிசனம் பண்ணணும், மகா பெரியவா சரணம். என்ன இந்த மாதிரி ஒரு புலம்பல், இந்த மாதிரி ஒரு ஏக்கத்தை யாருக்கு இருக்குன்னு தானே பார்க்குறேள். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அனுகிரகம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி சதா ஏக்கத்தோட இருந்தவா பெரியவாளோட அத்தியந்த பக்தர் ஒருத்தர். நமக்குள்ளாமும் இந்த ஏக்கம் இருக்கு. பெரியவா சூக்ஷ்ம ரூபத்தில் நம்ம பாத்துக்கு கண்டிப்பாக வருவா. பெரியவா இருந்தப்போ நடந்த அனுகிரகம் இது. சதா ஏங்கிட்டு இருந்த அந்த பக்தராத்துக்கு பெரியவா வந்தா, அந்த ஆற்றுல உட்காந்து பூஜை பண்ணா. இந்த அனுகிரகம் யாருக்கு நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னை பார்க்கணும்னு சதா ஏங்கின்னு இருக்காத, பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை பாடிண்டுரு, உங்க ஆத்துல பூஜை பண்றதுக்கு நானே வருவேன் அப்படின்னு பெரியவா சொப்பனத்துல சொல்லியிருக்கா. சொன்னது மட்டும் இல்லாம பெரியவா அவ ஆத்துக்கும் வந்திருக்கா. மேற்கொண்டு இது எப்படி சாத்தியமாச்சு, எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சோழவரம் பக்கத்துல ஒரு ஊர்ல பள்ளிக்கூட வாத்தியார் ஒருத்தர் இருந்தார். மகா பெரியவாளோட மானசீக பக்தர் அவர். அவரோட மனைவிக்கும் பெரியவா தான் எல்லாமுமே. மகா பெரியவாளோட பேரை சொல்லாம அவளுக்கு ஒரு நாளுமே விடியாது, ஒரு நாளும் முடியாது, பொழுதே போகாது. அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. மகா பெரியவாளை நேர்ல தரிசிக்க போகணும் அப்படின்றது தான் அந்த ஏக்கம். இந்த காலம் மாதிரி போக்குவரத்து வசதியெல்லாம் அப்போ கிடையாது இல்லையா? அதனால பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட்டுட்டு போயிட்டு வர முடியாத சூழல்ல இருந்தது. இந்த ஏக்கத்தோடையே நாள், வாரம், மாசம்னு இல்லை, வருஷம்னு காலம் அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பக்தரோட ஆத்துக்காரிக்கு ஒரு கனவு வந்தது. அதுல சாக்ஷாத் மகாபெரிவாளே வந்தா. கனவுல வந்த மகாபெரியவா, என்னை பார்க்கணும்னு சதா ஏங்கின்னு இருக்காதேம்மா, பகவான் நாமத்தோட நாம சங்கீர்த்தனத்தை பாடின்று, உங்க ஆத்துல பூஜை பண்றதுக்கு நானே வருவேன் அப்படின்னு மகான் சொன்னதை கேட்டதும் அப்படியே சிலிர்ப்போட எழுந்தா அந்த ஆத்து மாமி. பக்கத்துல இருந்த ஆத்துக்காரரை எழுப்பி, நன்னா எழுந்துருங்கோ, நேக்கு ஒரு சொப்பனம் எழுந்துருங்கோ அப்படின்னு அவரையும் எழுப்பி தான் கண்ட சொப்பனத்தை அவர்கிட்டையும் சொன்னார். அந்த மாமாவுக்கு பக்தருக்கு கண்ணுலேருந்து ஆனந்த பாஷ்யம் பெருகி தள்ளிடுத்து.
விடிய காலம்புற கன்ற கனவு பலிக்கும்னு சொல்லுவா இல்லையா? அதனால நம்ம ஆத்துக்கு கண்டிப்பா மகா பெரியவா வருவா அப்படின்ற நம்பிக்கையோட மகானோட வாக்குப்படி பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை பண்ணிட்டே இருந்தா. நாட்கள் தேஞ்சுட்டே இருந்தது. ஆனா அவளோட நம்பிக்கை மட்டும் மாறவே இல்லை. ஏன்னா வாக்கு கொடுத்தது பெரியவாளாச்சே. நம்பிக்கையோட நாம சங்கீர்த்தனம் சொல்லிட்டு இருந்தா. ஒரு நாள் மத்தியான நேரம் ஆச்சு. அந்த பக்தரோட ஆத்துக்கு வாசல்ல 2 பேர் வந்து நின்னா. அந்த பகுதிக்கு அவ ரொம்ப புதுசா இருந்தா. அவளை பார்த்ததும் ரொம்ப மடி ஆச்சாரமானவா அப்படின்றது மட்டும் நன்னா தெரிஞ்சுது. அவ யாருன்னு பலரும் அப்படியே சுத்தி இருக்கிறவெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கறச்ச சுத்தம் முத்தம் அப்படியே அவ திரும்பி பார்த்துட்டு சட்டுன்னு அந்த பக்தரோட ஆத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா. அந்த பக்தரோட பேரை சொல்லி அவரை பார்க்க வந்திருக்கிறதா சொன்னார். நாங்க ஸ்ரீமட முகாம்லேருந்து வரோம். மகா பெரியவா திருப்பதியிலேருந்து மெட்ராஸ்க்கு யாத்திரை பண்ணிட்டு இருக்கா. வழியில பல இடங்கள்ல தங்கி பூஜை பண்ணிட்டு இருக்கா. யாத்திரையை தொடர்ந்துட்டு இருக்கா. வழியில அந்த வகையில பெரியவா நாளைக்கு மறுநாள் இந்த பக்கமா வர இருக்கா. அவ 2 நாள் இங்க தங்கறதா தீர்மானமாயிருக்கு. நீங்க உங்க ஆத்துல அவர் தங்கிக்க வசதி பண்ணி கொடுப்பேளா? அதை கேட்கறதுக்காக தான் ஆத்துக்கு வந்தோம் அப்படின்னு அவ சொன்னா. வந்தவா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அப்படியே சந்தோஷத்துல சகலத்தையும் மறந்துட்டான் அந்த தம்பதி. பெரியவாளோட திருவடி எங்காத்துல படுறதுன்னா அதுக்கு நாங்க எத்தனையோ பிறவிகள்ல புண்ணியம் பண்ணிருக்கணும். தோ இந்த க்ஷணமே எங்க ஆத்த உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு தழுதழுப்பா சொன்னான். மகா பெரியவா அங்க வரப்போறா அப்படின்னதும் 2 நாள் அங்க தங்க போறா அப்படின்றதும் ஊர்க்காரா எல்லாருக்கும் தெரிஞ்சுடுத்து. ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுண்டு தெருவை சுத்தம் பண்றதும் ஊரை சுத்தப்படுத்தி தோரணம் கட்டுறது, வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அமர்க்களமா ஏற்பாடுகளை பண்ணிட்டா. கனி வர்க்கம், காய்கறி, தானியம் இப்படி அவசியமான திரவியங்களை சிலர் கொண்டு வந்து கொடுத்தா. பூ இலைன்னு பூஜைக்கு தேவையானதை சிலர் கொண்டு வந்து கொடுத்தா. மகா பெரியவா அந்த ஊருக்கு வந்தப்போ ஏராளமான பேர் திரண்டு வந்து பூர்ணகும்ப மரியாதை கொடுத்து பெரியவாளை வரவேற்றா. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிண்டே அந்த பக்தரோட ஆத்துக்குள்ள எழுந்திருள மகா பெரியவா அவளை பார்த்து, அந்த தம்பதியை பார்த்து, என்ன சொப்பன மாதிரி இருக்கா, உங்க ஆத்துல தான் தங்கி பூஜை பண்ண போறேன் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். இத கேட்டதும் அப்படியே தடால்னு அவர் திருவடியில விழுந்து நமஸ்காரம் பண்ணிண்டா அந்த தம்பதி. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்க எத்தனை ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை சொன்னா கலியுகத்துல கைமேல நற்பலன் கிடைக்குங்கிறதுக்கு அந்த பகவானோட அம்சமா விளங்கின மகா பெரியவா நடத்தின திருவிளையாடல்னே இதை சொல்லலாம் இல்லையா? நாம சங்கீர்த்தனத்துக்கு அப்பேற்பட்ட பவர் உண்டு. ராமநாமம் சொல்ற இடத்துல ஆஞ்சநேயர் வருவார் அப்படின்னு சொல்றது நிஜம். பகவானோட நாமத்தை சொல்ல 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 அந்த இடத்துக்கு பகவான் கண்டிப்பா வருவார்ன்றது சத்தியமான வாக்கு. இப்ப இந்த அனுபவத்தின் மூலமா தெரிஞ்சுட்டோம் இல்லையா? நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் விடாம மகா பெரியவா சரணம்னு பெரியவா நாமத்தை சொல்லிகிட்டே இருப்போம். கண்டிப்பா பெரியவா நம்ம ஆத்துல சூக்ஷ்ம ரூபமா வந்து அனுகிரகம் பண்ணுவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.